ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதுங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடிந்து ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த புரட்டாசி மாதம்தான் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றதுனால நிறைய யோகங்கள் உருவாகுது. பர்டிகுலராக சொல்லுனா இந்த புரட்டாசியுடைய கடைசி 10 நாட்கள் சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அசரீரி வாக்கு மூலம் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த குறிப்பிடப்பட்ட தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் மேசராசிலேருந்து கும்ப வரி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இப்போ கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. புரட்டாசிங்கிறது பெருமாளுக்குரிய மாதம் என்று சொல்லப்படுது. பெருமாள் மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய புரட்டாசியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்றது. அதனால் நிறைய யோகங்கள் உருவாகுது. அதுலேயும் சுக்கிரன்லாம் வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த கிரகம். மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிறவர் சுக்கிரன். அப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதனால தான் சுக்கிரனுடைய பயிற்சி தலையெழுத்தை மாற்றும், சுழற்றி அடிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப தான் பலன்கள் சொல்ல போகிறேன். அதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் சாதகமான இடத்துல அமைஞ்சிருந்தா சாதகமான பலனும், கிரகங்கள் பாதகமான இடத்துல அமைஞ்சிருந்தா பாதகமான பலனும் கிடைக்கும். கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும். அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி, இப்போ உங்களோட ராசிக்கு புரட்டாசியில் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா முதல்ல கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத புரட்டாசியில் தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசியில் கிரகங்கள் நிறையவே சேர்றதுனால கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்பீங்க.
ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. இந்த புரட்டாசி மாதத்துல பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடைபெறுகிறது. கன்னி ராசிக்கு சூரியன் வந்திருக்கக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல கவனமாக இருக்க வேண்டும் என்று 12 ராசிக்காரங்க குறித்து ஜோதிட கட்டுரையில விரிவா ஜோதிடர்கள் தாள்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதுல மீன ராசிக்கு சொல்லப்பட்ட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவாங்க. இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்குங்கிறத தான் நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். இந்த டைம் ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்குனது புதன்கிழமை. ஆமாங்க, கன்னிராசியில் சூரியன் வந்தது செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை. அன்னைக்கு பெருமாளுக்குரிய ஏகாதேசி திதியாக வந்தது. ஆக்சுவலி சூரியனும் புதனும் இணைந்து புரட்டாசியில் கன்னி ராசியில் அமர்ந்தாங்க. சுக்கரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானம் எனக்கூடிய சிம்ம ராசியில் அமர்ந்தாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டது. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை வந்தது. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய பயிற்சிகள் இருக்குது. இதில் புதன்கிறது பெருமாளுக்கு உகந்தது புரட்டாசி மாதத்தில். அதனால் பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை தரும். அப்புறம் சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசியில் இதெல்லாம் செய்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. ஆக்சுவலி மீன ராசி அல்லது லக்கணத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டைம் டென்ஷன்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி காலகட்டம். கணவன் மனைவிக்குள் பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்படலாம். பார்ட்னர்ஷிப்பில் பிரியக்கூடிய சூழல் உண்டாகும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. யாரிடமும் பணம் கொடுத்து சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். மெயினாக பெண்களுக்கு கர்ப்பப்பை பாதிப்பு, ஆண்களுக்கு லிவர் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. உணவில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஹோட்டல் கடை வைத்திருப்பவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். நாகராஜரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதனால் இந்த 10 நாட்கள் அதை மெயினாக செய்யுங்க. மனதில் தேவையில்லாத சங்கடங்கள், சஞ்சலங்கள், அழுத்தங்கள் உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 10 நாட்கள் மற்றவர்களால் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கேள்வி கேட்பதால் பிரச்சனைகள் வரும். வயிறு பிரச்சனைகளை பார்த்து கொள்வது நல்லது.
ரெண்டாம் குழந்தைக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. மாமியார் மாமனார் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நரசிம்மர் கோவிலில் வழிபாடு செய்வது, உக்கிர நரசிம்மர் வழிபாடு செய்வது பிரச்சனைகள்லேருந்து உங்களை பாதுகாக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க. இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனம் ராசி. வாழ்வின் பொருள் உணர்ந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நாட்கள் யோகமாக இருக்கும். குரு சுகஸ்தானத்தில் சஞ்சரித்த அலைச்சலையும் உழைப்பையும் அதிகரித்தாலும் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடங்களில் கிடைக்குது. ஸோ மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். விரைய செலவு கட்டுப்படும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுக்கு 9, 11ஆம் இடங்களில் உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலகும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். பெரிய மனிதர்கள் தொடர்பு, தெய்வ அருள் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். நீண்ட நாள் கனவு நினைவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டாகும். வசிக்கக்கூடிய ஊரை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பீங்க. உழைப்பாளர்களுக்கு முயற்சிக்கேற்ற லாபம் வரும். அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வின் மீது ஆர்வம் கொண்டு அனைத்தையும் அடைய விரும்பக்கூடிய உங்களுக்கு இனி புரட்டாசி நாட்கள் விரயஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்திருப்பதால் ஏழரை சனியின் தாக்கம் உங்களை நெருங்காது. ஆத்மகாரகன் சூரியன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சிலருக்கு திடீர் இடமாற்றம் ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நிறைந்த செல்வம் சேரும். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக வீடு கட்டுவதற்காக கேட்டிருந்த பணம் கிடைக்கும். புதிய வாகனம் பொன் பொருள் சேரும். இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிதானம் எச்சரிக்கையாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் முன்னேற்றமாக இருக்கும். அதுவும் தொடக்கத்தில் தனப்தக்காரன் புதன் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் முதல் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். எதிர்பார்த்த பணம் வரும். இழுப்பறியாக இருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வங்கியில் கேட்ட பணம் கைக்கு வரும்.
எதிர்ப்பு போட்டி என்றிருந்த நிலம் மாறும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த டைம் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.